தாம்பத்திய சுகம். திருமணத்தினால் பெறும் பல நலன்களின் தாம்பத்திய சுகம் மிகவும் முக்கியமானது. அந்த சுகத்தை 3, 4, 5, 7, 8, 12ஆம் பாவங்களை கொண்டு அறியலாம். மூன்றாம் இடம் ஒரு ஜாதகரின் செக்ஸ் வீரியத்தை பற்றி அறிந்து கொள்ளவும் மற்றும் அவரது செக்ஸ் வலிமையினை பற்றி புரிந்து கொள்ள இந்த ஸ்தானம் பேர் உதவி புரிகிறது. நான்காம் இடம் காம இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய சுகத்தினையும் அந்தரங்க வாழ்வினை அறிந்து கொள்ள பாவகம் உதவி புரிகிறது. ஐந்தாம் இடம் ஒருவர் சிற்றின்பம் காமமயப்படும் நிலை, உடல் கவர்ச்சி, அங்க அவயங்கள் காம உணர்வினை பிறருக்கு தூண்டும் வகையில் தன்னை அழகிப்படுத்தி கொள்ளுதல் மற்றும் மனைவி மீது மோகம் கொள்ளுதல். ஏழாம் இடம் கணவன் மனைவி உறவு நிலையும் தொட்டு தழுவிக்கொள்வதால் உண்டாகும் சுகநிலையும் குறிக்கும். ஆணோ அல்லது பெண்ணோ தனக்கு இணையானவரை உருவாக்கி கொண்டு காம சுகம் பெறல். எட்டாம் இடம் இவை பாலின உறுப்புகளை பற்றியும் மற்றும் பாலின நோய்களை பற்றியும் அறிந்து கொள்ள உதவுகிறது. 12ஆம் இடம் சைன தாம்பத்திய சுகத்தை பற்றி இவ்பாவதியின் உதவியால் அறிந்து கொள்ளலாம். சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் சேர்க்கையானது இருந்து சுபரின் பார்வை இல்லாமல் 3, 4, 5, 7, 8 மற்றும் 12ஆம் இடத்தில் கூடியிருப்பின் சிற்றின்ப மிகுதியால் 3, 4, 5, 7, 8, 12 சந்திரபகவானோடு சுக்கிரபகவான் சேர்ந்தால் தன்னை விட வயது முதிர்ந்தவரை திருமணம் செய்து கொண்டு தனது சிற்றின்ப ஆர்வத்தை போக்க சுக்கிரன், சனி, செவ்வாய் மற்றும் ராகு பகவான் இணைந்து சுபர் பாராமை பெறாமல் 3, 4, 7, 8, 12ஆம் இடத்தில் இருப்பின் தன்னில் தாழ்ந்தவரிடம் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களுடன் சிற்றின்பம் ஆர்வம் உண்டாகும்.